நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த ஒரு ஜென்மத்தில் கண்டிப்பாக நம்ம விஜயை இந்த போலி ரேணுகாவால் அடைய முடியாதுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம மல்லிக்கு துரோகம் பண்ணிவிட்டு எந்த ஒரு லெவலுக்கும் போவோம், நான் விஜய் அடையின்னு ஒரு கேவலமான எண்ணத்தில் இந்த போலி ரேணுகா நம்ம விஜயை மயக்கி இவ கூட தான் வந்துட்டு வாழணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக அது ஒருபோதுமே நடக்க போகிறது கிடையாதுங்க. ஏன்னா இப்போ இருக்க நம்ம விஜய்க்கு இருக்கிறது இந்த ரேணுகா மேலே ஒரு கில்ட்டினஸ்ங்க. ஆனால் அதுவே நம்ம மல்லி மேலே இருக்கிறது உண்மையான காதலுங்க. கண்டிப்பாக நம்ம மல்லியும் நம்ம விஜய் ஒன்று சேரணும்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வரப்போகிற எபிசோடில் இந்த விஜயை வந்துட்டு எப்படியாச்சும் அடையணும், அதுக்கு யாராச்சும் பாரமாக இருக்கிறவங்கள கண்டிப்பாக அடியோடு அழிக்கணும்னு ஒரு மோசமான எண்ணத்தில் இந்த ரேணுகா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம மல்லி வந்துட்டு தான் ரொம்பவே பாரமாக இருக்கா. மல்லி மேலே வந்துட்டு இவன் ரொம்பவே வந்துட்டு ஒரு நினப்பு எடுத்துகிட்டு தான் சுற்றிட்டு இருக்கான். கண்டிப்பாக அதுக்கு மல்லியை வந்துட்டு இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும், அப்போ தான் நான் நினச்சது எல்லாமே வந்துட்டு சாதிக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு கேவலமான எண்ணத்தில் தாங்க இந்த ரேணுகா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவ்வளோ நாளாக இப்போ வந்துட்டு இந்த ஒரு சொத்து மதிப்புக்கும் இந்த ஒரு பணத்துக்கும் தான் வந்துட்டு ஆசைப்பட்டுட்டு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கான்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ நம்ம விஜய் மேலே வந்துட்டு அவளுடைய சுயரூபத்தான காதலை வந்துட்டு தெரியப்படுத்தணும்னு நினச்சிட்டு இருக்கான். இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் ஒரு முடிவு கட்டணுங்க. நம்ம விஜய்க்கே தெரியாமல் அந்த ஒரு பாலில் மயக்க மருந்தை கொடுத்து அந்த ஒரு இரவு வந்துட்டு அவங்க வீட்டிலே படுக்க வச்சுட்டு இப்போ நம்ம மல்லிக்கிட்ட வந்துட்டு இல்லாத பொல்லாத்தெல்லாம் சொல்லி நம்ம மல்லியோட மனசை சுக்கு நூறாக உடச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா மல்லி உன்னை வந்துட்டு விஜய்க்கு பிடிக்கலையா என்ன, நைட்டெல்லாம் வந்துட்டு விஜய் என் கூடவே இருந்தான், என் பக்கமே இருந்தான் அப்படின்ற மாதிரி பதில் சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம மல்லியோட மனசுக்குள்ளே ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தி இவங்களுக்குள்ளே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பிரிவை வந்துட்டு ஏற்படுத்தணும் தாங்க இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்களான்னா அப்பாவியான ஒரு மல்லி தாங்க. ஏன்னா நம்ம வெண்பா வந்துட்டு ரொம்பவே பாவம், மல்லியம்மா கூட தான் இருப்புன்னு ரொம்பவே அதிகபட்சமான ஒரு ஆசையில் சுற்றிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ரேணுகா வந்துட்டு அவளுடைய சுயநலத்துக்காக இருக்கிற இந்த ஒரு வாழ்க்கையை வந்துட்டு விடக்கூடாது. திரும்ப நம்ம ரோடுக்கு போனீங்களா நடுத்தெருவில் பிச்சை தான் எடுக்கணும். அதுக்காக நம்ம வந்துட்டு எந்த லெவலுக்கு வேணால் போயிட்டு விஜய் அடையிறதுக்கு முதல்ல வந்துட்டு வழியை பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்ததும் இப்போ இந்த நிஷாக்கு சரியான வந்துட்டு கோவங்க. அந்த ஒரு வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு இந்த ரேணுகாவும் விஜய் இருந்திருந்தா எந்த ஒரு குழப்பமே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம அன்னபூர்ணி அம்மா சொன்ன மாதிரி தாங்க இப்போ எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. விஜய் மட்டும் கொஞ்சம் உஷாராரு விஜய் கிட்ட. ஏன்னா உங்கள் அப்பா வந்துட்டு நடந்துட்டு இருக்கிற நடவடிக்கையே சரியில்லை. கண்டிப்பாக வந்துட்டு உங்கள் அப்பா கடைசி நேரத்தில் விஜய்க்கு வந்துட்டு மொத்த சொத்து மதிப்பையும் எழுதி கொடுத்துட்ற மாதிரி பேசிட்டு போகிறாங்கன்னு சொன்ன வார்த்தை நம்ம நிஷாவோட மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்குங்க. ஆனால் இவ்வளோ பெரிய இந்த ஒரு சூழ்ச்சியில் வசமாக சக்கனது நம்ம நிஷா கிடையாதுங்க. நம்ம விஜய் நம்ம கதிரேசன் தாங்க திட்டம் போட்டு ஏமாற்றிட்டு இருக்கா இந்த ரேணுகா. அது வந்துட்டு உண்மையாக பொய்யான்னு கூட கண்டுபிடிக்காம ஒரு முட்டாள்தனமான காரியத்தில் ரெண்டு பேரும் ஈடுபட்டுட்டு இருக்குங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்களான்னா காரணம் நம்ம மல்லி தாங்க. மல்லி ஆரம்பத்திலே அந்த ஒரு வேரை வளர்ந்துட்டு இருக்கிற இந்த ரேணுகாவை வெட்டி வீசியிருந்தாவா கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் வந்திருக்காது. மரமாக வளர விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்குங்க. இப்போ வரப்போகிற இன்பம் துன்பம் எல்லாத்துக்கும் காரணமே நம்ம மல்லி தாங்க. ஏன்னா இந்த ரேணுகா முடிவு பண்ணிட்டாங்க, இருக்கிற இந்த ஒரு கொஞ்ச நாள் விஜய் கூட சந்தோஷமாக வாழணும் நினச்சபடி அப்படின்ற மாதிரி. ஆனால் இதில் இவ்வளோ கலப்படம் இருக்குன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. கண்டிப்பாக நம்ம அன்னபூர்ணியும் மனோகரனும் இவளுடைய சுயரூபத்தை வெளிச்சத்தை கொண்டு வரும்.